நான் கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறி தோசை தாங்க செய்ய போகிறேன். அந்த கறி தோசைக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். தோசை மாவு வந்து இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக நேர்த்து விட்டால் போதும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு வந்து இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பொடியை ரொம்ப பொடியாக நறுக்குன வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் 2 பச்சை மிளகாய், 2 முட்டை. அடுத்து வந்து ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அடுத்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டும் நல்லா வதக்கிக்கணும். இதை கறி வந்து நான் சொல்லலை, கறி வந்து ஒரு 1/4 கேஜி போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்துக்க. நான் வந்து சிக்கனில் வந்து செய்ய போகிறேன். நான் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனை போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து நான் வந்து ஒரு 1/4 கேஜி எடுத்து நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து உடனே செய்யணும்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். கொஞ்சம் இடையில ஒரு சின்ன வேலை வந்துட்டதுனால நான் வந்து அதை வந்து வேக வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு, அடுத்து வந்து ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இதுவும் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு. அடுத்து வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இதையும் எண்ணெயில்.
இப்போ இதை எண்ணெயில் வதக்கிட்டு இதை வந்து மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்தாச்சு. அடுத்து இதை நான் வந்து சிக்கனை வந்து சேர்த்துறேன். நான் சிக்கன் கறி தோசை தாங்க செய்ய போகிறேன். இப்போ இதில் சிக்கன் வந்து சேர்த்துடலாம். நான் சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து நான் வந்து கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி இல்லாமல் அப்படியே தண்ணி எண்ணெய் எதுவுமே இல்லாமல் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இது இந்த மாதிரி வேக வச்சு சேர்க்காம சேர்த்துக்கலாம் டைரெக்டாக வந்து. நான் வந்து உடனே செய்யணும்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கினேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனால நான் வந்து கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு சின்ன வேலை வந்துருச்சுன்ட்டு அதனால் வேக வச்சு வச்சுட்டேன். இதை நீங்கள் பச்சையாகவே சிக்கனை வந்து அப்படியே பொடியாக கைமாவோ இல்லை பொடியாக நறுக்குனதோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இது நல்லா இதில் வந்து ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா வதங்கிக்கணும். இது வந்து இதில் வந்து ஒரு 7-8 தோசை இந்த கறி இந்த கைமால வந்து செய்யலாம். சுட்டுக்கலாம். 7-8 தோசை இதில் வந்து செய்யலாம். இந்த குழம்புல வந்து இது வந்து நல்லா ட்ரை ஆகணும். ஆகுதுன்னு இது வந்து வதக்கிக்கலாம். இது வந்து 1/4 கிலோ நான் வந்து சிக்கன் வந்து எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கனு. இல்லை நீங்கள் வந்து அப்படியே முள்ளோடி சேர்த்து எடுத்துட்டாலும் அதை வந்து முள்ளேருந்து இந்த வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸு, வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக நறுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இதில் கடைசியாக நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இறக்கிடலாம். இது வந்து இதில் வந்து மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் வந்து நான் சொல்லாமல் விட்டுருக்கேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பாருங்க, இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இறக்கி இது கொஞ்சம் ஆற வச்சிடணும். இது வந்து இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தை ஒரு முட்டை உடைச்சிருக்கேன். இன்னொரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ ரெண்டும் உடச்சி ஊற்றியாச்சு. கிட்ட கொண்டா இப்போ ஸ்டாப் பண்ணுவேன். இப்போ இந்த முட்டையில வந்து 2 முட்டையில நான் கொஞ்சம் அந்த கறி மசாலா இருக்குல்ல அதை வந்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன் இதை. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து தோசை வந்து ஊற்றிடலாம். ஸ்டாப் பண்ணி வை. இப்போ இதை வந்து நான் வந்து தோசை வந்து ஊற்ற போகிறேன். தோசை வந்து ரொம்ப மெல்லுசாக ஊற்றக்கூடாது, லைட்டாக கனமாக வந்து ஊற்றிக்கணும்.
அவ்வளோதாங்க. இப்போ இது மேலே வந்து அந்த முட்டை மசாலாலாம் கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சம் இதாகட்டும். கிட்டவா. இப்போ இது இந்த மசாலா வந்து இது மேலே வச்சு இந்த மாதிரி மசாலா வந்து மேலே வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன் மேலே. அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதை இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். சாரி, நான் எங்கே வந்திருக்கேன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு எங்கள் தங்கச்சி வீட்டில் வந்து எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம் செஞ்சு. அவ்வளோதாங்க. கறி தோசை வந்து இப்போ எடுத்துடலாம். இதை வந்து ஒரு பிளேட் தான். சூப்பரான கறி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ சாப்பிட்டு பாரு எப்படி. சே அவ்வளோ. எப்படி இருக்கு? நல்லா. அது வாயை திறந்தா சொல்ல எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு சொல்.
நான் சொல்ல மாட்டேன்.
பாத்தியே? சரிப்பா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நானே சொல்லிக்கிறேன். சூப்பரான கறி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்குறேன்.